Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எஸ்பிபி சில்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ், பேஸ்கெட் saree collections தான் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சஃபில் கலெக்ஷன்ஸாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா three thirty four. So collections வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடையும் வரும், வித்தவுட் கான்ட்ராஸ்டோடையும் வரும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சஃபுலாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூபா சாரீ. எல்லாமே கலந்துருக்கு உங்களுக்கு. அதாவது cotton saree, synthetic saree, georgette, உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. நியூ இயர் பொங்கலுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டூ எயிட்டி ஃபோர் வருது. ஸோ க்ரே கலரில் டபுள் சைடு பார்டரோடு உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் வந்துடுது. அங்கங்கே கோல்டன் ஜரியில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கூட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்லா வந்து ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து வைலட் கலரில் வாடாமல்லி கலரில் பார்டர் வருது. ஐநூற்றி தொண்ணூறுரூபா இந்த சாரீ போட்டிருக்காங்க. அங்கங்கே புட்டா டிசைன்ஸ் கொடுத்தது இந்த சாரீக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புட்டா டிசைன்ஸ் வந்து வந்துடுதுங்க. இது வந்து ஒரு காட்டன் சாரீ உங்களுக்கு. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா வருதுங்க இந்த சாரீ. நல்லா வந்து ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே பாந்தினி டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ், பத்திக் டிசைன்ஸ் மாதிரியும் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் சாரீ. இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் ரேட்டு காணும், தேடி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொன்றில் வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்குது ரேட்டு. இது ஒரு சில்க் காட்டன் சாரீ ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ நம்ம வந்து பார்க்குறோம். இதோட சாரியோட ரேட் வந்து நானூற்றி ந முப் எண்பத்தி ரெண்டு ரூபா. நல்ல ஒரு சில்க் காட்டன் சாரீ மாதிரி இருக்குது. உங்களுக்கு லைனிங் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு இதில் வரல. அடுத்து பாருங்கள், இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு செங்கல் கலர் சாரீ, ராமர் க்ரீன் கலரில் பார்டர், ப்ளவுஸு, பல்லு வந்து வந்துடுது. இந்த பேட்டர்னில் வந்து இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு grey colour saree, pink colour பார்டரோடு உங்களுக்கு வந்து வருது. சின்ன பார்டராக தான் கொடுத்துருக்காங்க இது பார்க்குறதுக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி பத்தொம்போது ரூபா அந்த ரேட் வந்து வருது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சஃப்லாக தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
இதே மாதிரி ஒரு நேவி ப்ளூ கலர் புட்டா saree பார்த்தோம். அதே சாரியில் உங்களுக்கு வந்து ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நேவி ப்ளூவில் saree ஃபுல்லாகவே ஜரி பேட்டர்னில் வர மாதிரியான கலெக்ஷன்ஸு. தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரூபாய் இந்த saree. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரு, எட்நூற்றி மூணு ரூபா. நல்லா வந்து ஒரு கோல்டன் ஜரியோடு உங்களுக்கு வந்து வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலரு, பீ யானை போட்ட மாதிரி இருக்குது டிசைனு. ஐநூற்றி ஏழு ரூபா. நல்ல ஒரு கோல்டு கலரு. அதே கோல்டு கலரில் உங்களுக்கு வந்து ஜரி எம்ப்ராய்டிங் ஜரி போட்ட மாதிரியான டிசைன்ஸ் வந்து சாரியில் இருக்குது. ஸோ இந்த saree வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இந்த saree. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகான பேட்டர்னாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஐநூற்றி அறுபது ரூபா. இந்த பீகாக் ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. சூப்பராக இருக்குது இந்த சாரியுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ராமர் க்ரீன் கலர் saree, எழுநூற்றி சில்லறை வந்து வருது. நல்லா அழகாக இருக்குது. இந்த காட்டன் saree வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா. இதுவுமே ஒரு லினன் காட்டன் மாதிரியான saree, இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக போக முடியாதவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் புக்கிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன் டேலேயே டெலிவரி ஆகிடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவராலாக சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது உங்களுக்கு. முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய் இது. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ். நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஐநூற்றி ஏழு ரூபா. நல்ல ஒரு காட்டன் saree. இது வந்து பார்த்திங்கன்னா சில்க் ஃபேப்ரிக்கில் இருக்குங்க. எயிட் டபுள் நைன் வருது. சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் எல்லாம் அமேசிங்காக இருக்குது.
ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் கான்ட்ராஸ்ட்டாக வருது. கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சாரீ பாருங்கள், பார்க்குறக்கு இதுவுமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பஞ்சு மிட்டா பிங்க்கு, அங்கங்கே புட்டா டிசைன்ஸ் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. அது சாரீக்கு ரொம்ப எடுப்பாக இருக்குங்க. எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வருது இந்த சாரியோட ரேட்டு. ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு, இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வீடியோ கால் மூலிமா புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறதுனாலும் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக எதிர்பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் அந்த மாதிரி போடலாம். யாருக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபா. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ரொம்ப சாஃப்டாக சைனிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிட வேணாம். இது முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா. பிளாக் கலர் காட்டன் சாரீ உங்களுக்கு ஜரி பார்டரோடு உங்களுக்கு வந்து வந்துடுது. அழகழகான கலெக்ஷன்ஸு, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸோடு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு black colour saree Ramar green colour பார்டரில் முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வருது. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு பார்க்கலாம்.